Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலம் ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களையெல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது கார்த்திகை மாதம் தீப திருவிழா என்றே சொல்வோம். தீபங்கள் நம்மை சூழ்ந்து நம்முடைய வாழ்விலே இருக்கக்கூடிய இருளை அகற்றுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும்? அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துடைய இருப்பை வைத்தே நான் இந்த Chozhi prasannam சொல்லி வருகிறேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். பாத்தீங்கன்னா சனி வக் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமாக பயிற்சியாகி கடக குருவாக பலன் தருகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப லாப சனியாக இருக்கின்றார். அவர் பின்னர் வக்ரம் நீங்கி கர்ம சனியாக மாறுகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த காலமா இருந்தாலும், எந்த மாதமா இருந்தாலும், எந்த நாளா இருந்தாலும் அவருடைய பார்வையை பொறுத்தவரை ஐந்து எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்ப பார்க்க போறோம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, அடுத்தது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி. ரிஷபராசி இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சற்று சங்கடமான சூழ்நிலையில் நகர்ந்து கொண்டிருந்தாலும் கூட மற்ற எந்த கிரகம் நமக்கு துணை இருக்குதோ இல்லையோ, ஒரே ஒரு கிரகம் ஒரு அற்புதமான துணையாக இருக்கின்றது இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் பொறுத்த வரைக்கும் ஏற்ற தாழ்வுகள் முன்பின் நகர்கின்ற ஒரு மாதமாகத்தான் இருக்கின்றது. சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாக இருந்து விட்டாலே போதும், மற்ற பிரச்சனைகளில் இருந்து நாம் தப்பித்து விடலாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதுடன் பிறருடைய விஷயங்கள்ல மூக்கு நுழைக்காம இருக்கணும். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கான ஒரு அருமையான சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். செவ்வாய் துணை இருப்பதனால கவ வருவாய்க்கு கவலையே பட வேண்டாம். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்னுடைய செவ்வாய் ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு. அதே நேரம் பாத்தீங்கன்னா திருதிய குருவின் காலத்தில் ஜீவனதையும் பற்றி போகும் என்றுதான் ஜோதிடம் சாஸ்திரம் சொல்லுகின்றது. கொஞ்சம் கவனமா இருக்கணும், சிக்கனமா இருக்கணும். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கியோ தவறான செயல்பாடு இல்லாம பார்த்துக்குங்க. வீடு கட்டுங்க, தப்பு இல்லை. அந்த வீடு கடன் வாங்கியோ ஆடம்பரமாக கட்டுவதோ, திருமணம் குடும்பத்தை ஒரு சுப நிகழ்வு நடந்தாலும் அந்த சுப நிகழ்வை எளிமையாக நடத்துங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் வருங்காலத்தில் ஒரு நிம்மதியான நிகழ்வை நோக்கி நடத்தும் இல்லை என்றால் சில பிரச்சனைகளுக்கு வழிவகுத்து விடும். குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. உண்மையை சொல்றேங்க, சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ஆகா ஓகோ என்று அளந்து விடுவதை விட இருப்பதை சொல்லிக் கொண்டால் திருப்தியாக இருந்து விடலாம் அல்லவா? விளக்கு சுடு தொட்டால் என்று சொல்கின்றோம். தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நம்பிக்கை தானே வாழ்க்கை. அந்த வகையில பார்க்கும்போது குடும்ப பிரச்சனையை கவலை அளிக்கும். பொருளாதார ரீதியாக சற்று கவனமாக கையாள்வதன் மூலம் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு நல்ல ஒரு நிலையை செவ்வாய் தருவார். சனி வக்ரகதியில் ராகுடன் இணைந்திருப்பதனால பொறுப்புகளும் அதிகரிக்கும். இந்த சனி பகவானும், அதாவது கர்மகாரகன் சனியும் யோககாரகன் ராகுவும் இணைந்திருப்பது ஒரு விதத்துல நல்லதுதான் சொல்லுவேன். காரணம், ராகு கொடுப்பதை தடுக்கின்ற ஒரு சென்மை சனி பகவானுக்கு உண்டு கர்மாவுக்கு ஏற்ற வகையில. அந்த வகையில நிதானமும் பொறுமையும் இருந்து விட்டால் ஏதோ ஒரு திசையில் இருந்து ஏதோ ஒரு நிலையில பொருளாதார முன்னேற்றத்துக்கான வருவாய் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த இருவருமே அமைத்து தருவார். களத்திரகாரகன் சுக்கிரன் சுபபலம் பெற்றிருக்கிறதுனால புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது ஒண்ணுதான். இந்த மாதம் முழுவதுமே களத்திரகாரகன் சுக்கிரன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான தருணம் இதுதான். சுக்கிரன் மட்டும் ஒருவருக்கு நலமாக வளமாக அமைந்து விட்டாலே போதும், பாதி துன்பம் குறைந்து விடும். அந்த வகையில குடும்பத்துல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை இவரே அமைத்து தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். செவ்வாய் நீச்சம் பெற்று சூரியனுடன் இணைந்திருப்பதனால சில எதிர்பாராத செலவுகளை அவர்கள் வைத்து விடுவார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த சவால்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தருவார் சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் பிதிர்காரகன் மட்டுமல்ல, செவ்வாயை பொறுத்தவரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையோடு இருப்பதனால எதையும் புரிந்து கொள்வதில் சற்று சிரமம் ஏற்படும். அவசரப்பட்டு புதிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். சில முயற்சிகளுக்கு கொஞ்சம் ஆரம் போடுவது சிறப்பு. நீண்ட தூர பயணங்கள் செல்லும் போது சற்று கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தைரியத்தோடு செயல்படக்கூடிய அந்த மனோ திடம்னு சொல்லுவோம், மனோ தைரியம். மதில் மேல் பூனையாக இருந்த வாழ்வு மனோ தைரியத்தோடு நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான தருணமும் இந்த கார்த்திகை மாதம் தான். மறைமுக எதிர்ப்புகள் விலகி செயல்பட முடியும். இது ஒண்ணு போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில, அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகி ஒரு நிம்மதியை தரும். நெருக்கடிகள் இருக்கும். நெருக்கடிகள் இருந்தாலும் கூட எதையும் சுலபமாக கையாளக்கூடிய ஒரு தன்மையை சுக்கிரன் தருவதனால் பொதுவாக இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு கிரகங்கள் இந்த மாதம் முழுவதும் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த கார்த்திகை மாதம். புண்ணிய பலன்கள் மட்டும் சற்று சேர்த்து கொண்டால் சிறப்பு. நமக்கெல்லாம் தெரியும், கங்கை கங்கையை போன்ற ஒரு புனிதமான நதி உண்டோ? அந்த வகையில கங்கையும் தன்னுடைய பிரச்சனைகளையும் நிம்மதிக்காக சென்று நின்று நீராடுகின்ற ஒரு இடம் என்ன? காவிரி தான். அந்த காவிரியை பொறுத்தவரைக்கும் டிசம்பர் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த கார்த்திகை மாதம் வருகின்றது. முடிந்தால் ஒரே ஒரு முறை அந்த காவிரி கடலில் கலக்கின்ற ஏதாவது ஒரு கட்டத்துல சென்று நீங்கள் காவிரியை மூன்று முறை மூழ்கி சூரியனை வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை ரிஷபராசி இந்த கார்த்திகை மாதம் பெறுவீர்கள்.